சரக்கு இருக்குல்ல, அப்போ ஏன் இல்லைன்னு சொல்கிறீங்க? அதை மட்டும் சொல்லுங்கள்.
போடா
போங்க போங்க.
நான் கேட்குற சரக்கு இருக்கா இல்லையா?
அண்ணே, ஒரே ஒரு கோட்டர் மட்டும்.
கொடுப்பா.
இந்த சீப் என்ன?
நீங்கள் நீங்கள் சப்ளையர் தானே?
சீப் என்ன?
ஆனால் சேல்ஸ்மேன் தானே நீங்கள்?
ஆமாம் சொல்லுங்க, ஆக மாட்டேங்க சொல்லுங்களேன், சொல்லுங்க கொடுங்க.
நீங்கள் சேல்ஸ்மேன் தானே? நீங்களே ஒரு போதையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சேல்ஸ்மேனு போதையில் இருக்கீங்க, சரியா?
ஏனே நீங்க ஒண்ணு எங்க போனீங்க? நீங்க பாத்தீங்க
கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லணும் நீங்கள்.
அண்ணே, ஒரு கோட்டர் மட்டும்.
ஆ,
இருப்பா.
நல்லா பார்த்துங்க. இவர் ஒரு சேல்ஸ்மேனு. இவர் கேட்குற கேள்வியை வந்து எப்படி கேட்குறாருன்னா, நான் கேட்குற சரக்கு வந்து ஸ்கேன் ஆக மாட்டேங்குதான். திருவரங்கம் கடை, இதுக்கு பேர் திருவரங்கம், முதுகுளத்தூர் சரௌண்டிங்கு, தூவல் ஸ்டேஷனை சேர்ந்தது இது, சரிங்களா? அவருக்கு சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு கஸ்டமருக்கு.
டைம் இல்லைப்பா.
இவர் வந்து ஒரு கவர்மெண்ட்டு சர்வர்.
ரம்மு ப்ளூ
அவர் ஆளை நல்லா பார்த்துக்குங்க.
இல்லைப்பா, ரம்மு இல்லை,
என்னென்ன இருக்கு?
இவரும் சேல்ஸ்மேன் தான்.
ரம்மு ரம்மு இல்லை.
வேற என்ன இருக்கு?
இந்த டாப் ஸ்டாரு இது
ஆனால் இப்போவும் அவர் போதையில் இருக்கார்.
காப்பர் காப்பர்
ஒரு சேல்ஸ்மேனு போதையில் இருக்கக்கூடாது, டியூட்டியில் இருக்கார். கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, சரிங்களா?
எனக்கு ஒரு கோட்டர் மட்டும்.
தண்ணி
இதுக்கு என்ன நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுமா எடுங்க. பார்த்துங்க, ஆளை பார்த்துங்க. ரெண்டு பேருமே சேல்ஸ்மேன் தான்.
இந்த
சரி, நீங்கள் என்ன சரக்கு இப்போ ஸ்கேன் ஆகுது எடுங்க
ஒரே ஒரு கோட்டர் மட்டும். சீப் என்ன?
ஐயா. என்ன சரக்கு ஐயா ஸ்கேன் ஆகுது?
இன்றைய இன்றைய வீச
அதை கொடுங்க ஐயா. ஆ, கொடுங்க ஐயா.
தள்ளுங்க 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 தள்ளுங்கண்ணே. முடிவு முடியுங்க.
கொண்டாங்க எனக்கு.
அடிக்கிட்ட முடியாது, அடிச்சது ஆக மாட்டேது. நாங்கள் என்ன செய்ய முடியும்?
Okay okay okay.
Government சொல்றது கேட்கறதா, நாங்கள் சொல்றது இவங்க சொல்றது கேட்கறதா? இந்த அவர் பாரு
இல்லை இல்லை, நீங்கள் நாளைக்கு பதில் சொல்லி ஆகணும். நான் நெட்டில் போட்டு விட்ருவேன்.
போட்டு கொடுங்க.
ஆ, சரக்கு வச்சுட்டு ஸ்கேன் ஆக மாட்டேன்னு சொன்னிச்சுன்னா இது என்ன வியாபாரம்?
அது நாங்கள் என்ன செய்ய முடியும்?
இது இந்த பொட்டி கிடையாது, ஒயின் ஷாப்பு.
அது தேடாதீங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்?
அப்புறம்
ஆ.
சரக்கு இருக்கா? எப்படி எவ்வளோ கடை இருக்கு சரக்கு இருந்தது இல்லை, நாங்கள் என்ன செய்ய முடியும்?
வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொன்னால் நான் என்ன செய்யறது? உங்களை என்ன சந்தேகப்படுறது?
ஏன்னா அது ஆக மாட்டேதுன்னு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
நான் கேட்கறது வந்து எதுக்காக இல்லைன்னு சொல்கிறீங்க? எதுக்காக ஸ்கேன் ஆக மாட்டேங்குது?
இல்லை ஆக மாட்டேங்குது.
வேறு எங்கேயும் கொடுக்குறீங்களா அந்த சரக்கை?
எங்கேயும்
ஆ, அப்புறம் மொத்தமாக கொடுக்கறதுக்கு எதுவும் ஐடியா பண்ணுறீங்களா?
ம் நாளைக்கு வந்து பாருங்க, அப்படியே இருக்கு.
ஆ.
போய் இருந்தாலும் பசங்க அதை கொடுத்துட்டு போறாங்க. அதுக்கு தான் சொன்னேன், நான் எல்லாருக்குமே வாங்குறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் வாங்கி கொடுத்தேன்.
ஐயா எனக்கு ஸ்கேன் ஆகிற சரக்கு ஏதாவது கொடுங்க.
கொடுத்தவங்க மட்டும் தான் வேறு யார்?
ஏன் இவ்வளோ நேரம் நிற்க வைக்கிறீங்க?
நம்ம தான் பண்ணணும் அவங்க.
கூட்டம் இல்லையே.
சரி, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு இருக்கேன், நம்ம கொண்டு வாங்க.
ஆ சரி ஓகே. அண்ணா ஒன்று ஒரே ஒரு இந்தாண்ணே.
ஆ விடுங்க ஐயா. இந்த தம்பி என்ன
இதே இல்லை, ஒரே ஒரு இந்தா. வேற இல்லையா?
வேற இல்லைப்பா.
இதான் சாப்பிட்டு தான் பார்த்துருக்கலாம்.
ஹலோ, நான் வந்து வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன். லேடிஸ் வந்து வண்டியில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சரியான மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ரெஸ்பான்ஸ் தர மாட்டேங்கிறீங்க. சரியா?
என்ன
சில்லறை பத்து.
சில்லு இல்லைப்பா. என்ன ஒண்ணா இல்லைப்பா.
ரெண்டு ரூபா.
ஏங்க உங்களை தாங்க கேட்குறேன். எனக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்?
தம்பி என்னப்பா?
ரெண்டு ரூபா.
ஹலோ, உங்களுக்கு கொடுக்குற ஐடியா இருக்கா இல்லையா?
அது கொடுக்க மாட்டாப்புல.
எதனால
தெரியல, கேளுங்க.
எதுக்குங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள்? நீங்கள் எது இவருக்கு பின்னாடி ஏன் போய் நிற்கிறீங்க?
ஏன் அவர் நிற்கிறாரு, என்ன நிற்கிறாரு?
ஆ கொடுங்க சரக்கு, நான் கேட்குற சரக்கு கொடுங்க. எது ஸ்கேன் ஆகாத கொடுங்கன்னு கேட்குறேன்ல,
நீங்க
காசு கொடுத்தா
ஏன் எடுக்க மாட்டேங்கிறாரு?
நீங்க வீசி கொடுத்தாங்க
பணம் குடியா,
இந்தாங்க பணம்,
கொடுங்க.
பணத்தை குடியா, காசை வாங்கிட்டு சரக்கு வாங்கிட்டு போயா.
இந்தாங்க பணம், இந்தாங்க ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன், ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன்.
சும்மா
இந்த இருக்கு ஐநூறு
ஆ
ஐநூறு
கொடுத்து
ஆ
வா, ஐநூறுரூவாய நல்லா போட்டா பிடிச்சிக்க, சரக்கு வாங்கிக்க
ஆ எடுங்க.
இந்தாங்க.
போயிட்டே இரு.
கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணுமோ பேசுங்க, சரியா?
நீங்க பாருங்க, நீங்க
ஏய் நீலாம் பருப்பு எனக்கு
ஆ சரி ரைட்டு. பருப்பு தானே, பருப்பு தானே?
என்ன கஷ்டம் நீங்க பாருங்க.
என்ன பருப்பு?
ஆ ரைட்டு, பருப்பு தான்.
நான் இந்த கடையில் இன்னொரு கடையில் போகிறேன்.
ஆ ரைட்டு, இந்த கடை இல்லை, நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள்
போயா
விடுங்கண்ணே.
பருப்பு தானே? ஒரு கஸ்டமர் உங்களுக்கு பருப்பு அப்படி தானே?
ஆத்தாடி, நீலாம் இந்த குடியார புத்தி, நீலாம் எனக்கு பருப்பு.
யாரு இங்கே வார்த்தையை விடாத, சரியா?
அண்ணே நீங்க வார்த்தை விட தேவையில்ல, போங்க
ஏய் வீடியோ புண்டை எடுக்குன்னு நிறுத்தியா?
நீ எதையா நான் எடுக்கிறேன், நீ வார்த்தையை விடாத. பருப்பு முண்டைன்னு எப்படி சொல்லுவ?
போங்கண்ணே.
கெட்ட வார்த்தையில ஏன் திட்டுவ நீ?
நீங்க தான் தேவையில்லாம பேசுறீங்க, போங்கண்ணே.
ஏய் போயா முதல்ல ஆள்
ஆ சரி,
போங்க போங்க.
புண்டை போற.
யாரு இங்கே பாரு, வார்த்தையை விடாத.
அண்ணே நீங்க போங்க ஃபர்ஸ்ட்.
ஏய்
எல்லாம் ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. மோன காலையில் முதற்கொண்டு உன்னை
என்ன போங்கண்ணே
ரெக்கார்டு ஆயிரம் பேரை
கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்,
போங்கண்ணே.
பார்த்துருப்போம் நாங்க.
காலையில் முதற்கொண்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஏ
ஏய் தமிழ்நாடு முழுக்க கம்ப்ளைண்ட் பண்ணியா?
நீ நினச்சிக்கிட்டு இருக்காத.
ஏனே ஃபர்ஸ்ட் போங்க.
ஆ ரைட்டு ரைட்டு, பதில் சொல்லி ஆகணும் நீ இதுக்கு.
கேட்கல ஏ போங்கண்ணே.
நீலாம் தமிழ்நாடு முழுக்க
அது.
அதான் இது கண்டிப்பாக.
கம்ப்ளைண்ட் பண்ண சுண்ணிய கூட.